மலரு, உன்னை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மலரு. எங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டிய பொண்ணு நீ மாறனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்ட. உன் வாழ்க்கை இப்படியாயிருச்சு மலரு. அதுவும் கல்யாணத்தன்னைக்கு மாறண்ணனை வெளியே கூட்டு போய் அவரோட சாவுக்கு காரணமா இருந்ததே அந்த வெற்றி தான். அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சு மலரு. அதை நினைச்சாலே எனக்கு வேதனையா இருக்கு மலரு. எது எப்படியோ, ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு நீ சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா உன்னை புகுந்த வீட்டுல ராசி இல்லாதவனு கரிச்சு கொட்டுறாங்களாமே. அவங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அப்படிலாம் பேசுவாங்களா? சை, என்ன மனுஷங்களோ. தப்பு பண்ணிட்டாரு மலரு. மாமா அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டாரு. ஒரு கேடு கெட்ட குடும்பத்துல சம்பந்தம் பண்ணி உன் வாழ்க்கையே சீரழிச்சிட்டாரு மாமா. இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணுவாருன்னு நான் நினைச்சு பார்க்கல மலரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னை நினைச்ச ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது மலரு. மனசுல நிம்மதியே இல்லை. அதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அழகர் கோயிலுக்கு போய் 18ஆம் கற்பனை சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு மொட்டை அடிச்சேன். உன்னே ஒன்னு சொல்றேன் மலரு, உன்னைய கல்யாணம் பண்ணிருக்கானே அந்த வெற்றி, அவன் நல்லவனே இல்ல தாய். எத்தனை பார்ல அவனை பார்த்திருக்கேன்னு தெரியுமா? குடிகாரன் மலரு. எப்ப பாரு அடிதடி வம்பு சண்டை கை கலப்புன்னு திரியிடுவேன். இன்னும் சொல்ல போனா ஒரு ரவுடிக்கு சமம். அவன மாதிரி ஒருத்தனுக்கு.
ஒரு நிமிஷம்.
என்ன மலரு?
எது எப்படியோ நாசமா போனது என் வாழ்க்கை தானே, அதுக்கு நீங்க ஏன் இவ்ளோ வருத்தப்படுறீங்க?
மலரு,
இது என்னோட வாழ்க்கை, இது நான் வாழறேன் இல்ல சாவுறேன், உங்களுக்கு என்ன கவலை? நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க, என் வாழ்க்கைய எனக்கு பாத்துக்க தெரியும். உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. வா அகிலா போலாம்.
ஓ, புருஷனையும் புருஷன் வீட்டை பத்தி சொன்னதும் கோபம் வருதா? அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? வச்சுக்கிறேன்டி, வச்சுக்கிறேன். உன் மனசை கலைக்காம விட மாட்டேன்.
என்ன புள்ள சட்டுன்னு கோவப்பட்ட?
பின்ன என்ன அகிலா, அவன் என்ன ஆறுதல் சொல்றதுக்கு இப்படி வந்து பேசிட்டு இருக்கான்னு நினைச்சியா? உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு பாத்தியான்னு குத்தி காட்டுற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கான். அது கூட புரியாத முட்டாளா என்ன நாம?
கரெக்டு தான், சாத்தான் வேதம் ஓத வந்திருக்கு. நிறைய பார்ல பாத்திருக்கேன்னு சொல்றானே, அப்ப பாருக்கு இவர் எதுக்கு போனாராம்? சாம்பிராணி பக்கம் போடவா? இவனே 1ஆம் நம்பர் குடிகாரன், இவன் இன்னொருத்தனை குறை சொல்ல வந்துட்டான்.
ம்.
இவனாவது அழகர் கோயிலுக்கு மொட்டை போடுறதாவது 5 ரூபாய்க்கு ஏதாவது முட்டு சந்தில உட்காந்து மொட்டை அடிச்சுட்டு நம்ம கிட்ட வந்து கதை சொல்றான். கரகம் பிடிச்சவன், மூஞ்சியும் மொகரையும். நல்ல நாள்ல இவன் முகத்தை பார்க்க முடியாது. இப்ப மொட்டையை போட்டு வந்து நிக்கிறத பாரு.
இங்க பாருமா, நீங்க என்னதான் எங்களை விலக்கி வச்சாலும் ஒரு எட்டு வந்து மலர் எப்படி இருக்கான்னு கேட்டு போகணும்னு தோணுச்சு. அதான் நான் என் மகனை கூட்டிட்டு வந்தேன். நாங்க வாரோம்.
இருந்து சாப்பிட்டு போலாம்ல.
வேணாமா, ஒன்னும் வேணாம். அப்படியே எங்களை விருந்துக்கு அடைச்சுட்டிய மூக்கு முட்டை சாப்பிட்டு போறதுக்கு. நாங்களா தானே வந்தோம், எங்க வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறோம். வாடா.
வாக்க.
கல்யாணத்துக்கு கூப்பிடலன்னு கோவமா இருக்காடா?
மன்னிச்சிருக்க, அவசர அவசரமாக ஏற்பாடு பண்ணதுனால யாருக்கும் சொல்ல வேணாம் முடிவு பண்ணதுனால சொல்லாம விட்டேன். வா அழகு.
என்ன மாமா, எப்பவுமே மருமகனை வாயார கூப்பிடுவீங்க, இப்போ அழகரன்னு சொல்லி கூப்பிடுறீங்க?
ஓ, இப்போ உங்க மருமவன் இவரு தானே?
பேரை சொன்ன ஊரை சொன்ன எல்லாம் ஒன்று தானே. ஆமாம், என்ன பிள்ளைங்க எனக்கு திடீர்னு மொட்டை?
மலர் நல்லா இருக்கணும்னு அழகர் கோயில் அடிச்ச மாமா.
நீய
ஏன் மாமா, ஏன் அப்படி கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை, சந்தோஷந்த. புறப்பட்டாச்சா?
ஆமாம் மாமா.
சரி, போயிட்டு வாங்க.
வரேம்மா, வரேன் இந்திரா.
ம்.
டேய் வாடா.
எது எப்படியோ வாழ்த்துக்கள்.
உங்களை இன்னைக்கே பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அழகரு. இனிமே அடிக்கடி சந்திப்போம்.
கையை விட்றா. என் கையவையே பிடிச்சிட்டல.
வாங்க.
அப்ப நாங்க வரோம் மாமா.
வாயா. சரி
ஆ சரி, போயிட்டு வாப்பா.
வரோம் பாட்டி.
மாப்பிள்ள வாங்க சாப்பிடலாம்.
மாமா. நீங்க போங்க மாமா, நான் கை கால் முகம்லாம் அலம்பிட்டு வரேன்.
சரியா வாங்க.
ம்.
இந்திரா சாப்பாடு கொடு.
சரிங்க.
குழம்பு ஊத்துமா.
அகிலா, அகிலா.
அப்பா.
மாமா மூங்கல் போயிருக்காரு, அவர் போய் துண்டு எடுத்துக்கிட்டு.
துண்டு கொடியில கிடக்குப்பா, அவர் எடுத்துக்குவாரு.
ஓ சரி, அக்காவை அவங்க வீட்டுக்கு புறப்பட சொல்லு.
என்னங்க, 2 நாள் இருக்கேன்னு தானே கேட்டா இன்னைக்கே புறப்பட சொல்றீங்க?
நாட்டரசன் ஃபோன் பண்ணாப்புல, ராத்திரிக்கு மேலே அஷ்டமி பிறக்குதான், அதுக்கு அடுத்த நாள் நவமி, அதுக்கடுத்து நாள் நல்லா இல்லையா, அதனால் முதல்ல மறுவீட்டுக்கு வந்து திருப்பிடுவங்க, இன்னைக்கு வந்துடட்டும், அதுக்கப்புறம் மறுபடியும் கூட சனியார் போல் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாப்புல. அதுவும் சரிதானே? நல்ல நாளே திரும்பி போகிறது நல்லதானே?
ம்.
துரை, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்னம்மா?
மறுவீடு முடிஞ்சு மலரை அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடி உன் மாப்பிள்ளை வெற்றிக்கிட்ட பேசி கோளாறு சொல்லியா? அப்புறம் அங்கே போய் கையை பிடிச்சி இழுத்து கலாட்டா பண்ணிட போறான். மலர் மனசு பக்குவப்படுற வரைக்கும் உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுப்பா.
பேசிட்டீங்களா? பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டீங்களா? இனிமே என் மாப்பிள்ளைய பற்றி ஒரு வார்த்தை தப்பாக சொல்லாதீங்க, சொல்லிவிட்டேன். ஏதோ என் மாப்பிள்ளை கையை பிடிச்சி விட்டு தப்பாக நடக்க பார்த்தேன்னு பேசுகிறீங்களே, உண்மையிலே நடந்தது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நேற்று ராத்திரி 11 மணிக்கு உன் மகன் ராத்திரியில் சித்தபருவ பிடிச்ச மாதிரி மாறா மாறான்னு கதவை திறந்து போக பார்த்துருக்கா.
ஐயோ
என் மருமை எட்டணுன்னு போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை மீறி போவங்க சித்தவன் இருக்கான்னு சொல்லி கிட்ட போய் போகாதீங்கன்னு சொல்லி கையை பிடிச்சி நிறுத்திருக்காரு.
ஐயோ
அதில் பிரம்ம தெளிவுங்க மலர் என் கையை விடு என் கையை விடுன்னு கத்துனது. அந்த காட்சியை பார்த்து பிடிச்சேன். நம்ம எல்லாரும் மாப்பிள்ளைய தப்பாக நினச்சது.
ஐயோ.
இப்போ சொல்லுங்க, என் மாப்பிள்ளை பண்ண தப்பா? அவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரா? அவர் கையை பிடிச்சி இழுத்தாரா? சொல்லுங்க. என் மாப்பிள்ளை மட்டும் நேற்று பார்க்காம மட்டும் இருந்தா மலரு மாறா மாறான்னு மறுபடியும் சுடுகாட்டு போய் உட்காந்துருப்பா.
நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், இதே இவரை தவிர வேற யாரும் கட்டி கொடுத்துருந்து இதே சம்பவம் நடந்திருந்தா எவன்டி அந்த மாறன் அவனை தேடி அடுத்த நாத்த போறேன்னு புருஷங்கார குடுமையை பிடிச்சி கேட்டுக்க மாட்டான். ஏதோ என் மாப்பிள்ளை பக்குவமானவர், உண்மையை உணர்ந்ததுனால நேற்று அம்முட்டு நடந்து பொறுமையாக போயிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நாட்டரசு வீட்டில் முதலீடு ஏற்பாடு பண்ணப்போ எந்த ஏற்பாடும் பண்ணாதீங்கன்னு நாட்டரசன் காலில் விழுந்து கதறி எல்லாத்தையும் நிப்பாட்டுறது என் மருமகன். அதனால் இன்னொரு தடவை அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
ஐயோ ஐயோ, ஐயா தர, ஏதோ கண்ணால பார்த்ததை நம்பி நம்ம வீட்டு மாப்பிள்ளைய என்னென்னவோ நினைச்சிட்டப்பா. காலையில வேற ஏதேதோ தப்பா பேசிட்டேன். அந்த புள்ள எங்கப்பா? வெற்றி, வெற்றி. ஐயா பேராண்டி, பத்திரமாத்து தங்கமே, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனா ஏ சாமி, என்ன மன்னிச்சிரியா? ஐயோ, காலையில நான் அம்புட்டு சொல்ல சொன்னப்பவும் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசலையப்பா நீ. என் சொக்க தங்கமே, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் அது தகுமையா?
ஐயோ பாட்டி, வேணாம் பாட்டி.
என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிரு. ஐயா வெற்றி, இப்ப சொல்றியா, என் பேத்திக்கு தகுந்த மாப்பிள்ள நீதான், நீதாயா. இனிமே நீதாப்பா மலருக்கு எல்லாமே. ஐயோ, என் பேரை காலையில இருந்து சாப்பிட்டானா என்னமோ தெரியலையே. ஏப்பா வாயா, உனக்கு என் கையால சோறு போடுற வாயா. வா உக்காருப்பா, உக்காரு.
உட்காருங்க மாப்ள.
தட்டு குடுமா. கண்ணால காண்றது பொய்ன்னு சும்மாவா சொன்னாங்க? 1000 கையை சேர்த்து மறைச்சாலும் சூரியனை மறைக்க முடியுமா?
ஐயா, நீ சூரிய மாதிரியா, உன்னால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சாப்பிடியா? உன் மனசுக்கு நீ ஓஹோன்னு மகராசனா இருப்ப. சாப்பிடுப்பா. அப்பளம் வைக்கவா? சாப்பிடியா? சாப்பிடு.
சாப்பிடுங்க மாப்பிள்ள.
நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க மாப்ள.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
சாரி மாமா.
பரவாயில்ல அகிலா.
இல்ல அக்கா ரெடியா சொல்லுமா.
சரிப்பா.
சாப்பிடியா? நல்லா சாப்பிடு. ஐயோ, என் பேரனை போய் நான் தப்பா பேசிட்டேனே. ஐயோ ஆண்டவா. குழம்பு ஊத்துமா?
போதும்.
சாப்பிடுப்பா.
மலரு, உன்னை உன் வீட்டுக்கு கிளம்ப சொல்லிட்டாங்க.
எதுக்கு?
நாளைக்கு நாளை கழிச்சு அதுக்கு அடுத்த நாள்லாம் நாள் சரியில்லை, அதனால இன்னைக்கு ராத்திரிக்குள்ள உன்னை வர சொல்லிட்டாங்க. அதனால புறப்பட சொல்றாங்க.
நாள் சரியில்லைங்கிறதுக்காகலாம் அங்க போகணுமா? அதெல்லாம் முடியாது. 5 நாள் கழிச்சு எப்படியும் நல்ல நாள் வரும்ல, நான் அன்னைக்கு போய்க்கிறேன்னு சொல்லு.
அவங்க உன்னை என்னைக்குமா போறேன்னு கேட்கல, இன்னைக்கு போகணும் ரெடியாருன்னு சொல்றாங்க.
அவங்க சொன்னா நான் போகணுமா? நான் என்ன அடிமையா? என்னால முடியாது. நான் எங்கேயும் போறதா இல்ல.
இப்போ ஏன் தேவையில்லாம பிரச்சனை பண்ற? அடுத்து கூட உன்னை அனுப்புறதா அவங்க மாமா சொல்லியிருக்காரு. இப்போ போயிட்டு அப்புறம் வா.
இல்ல, நான் இப்ப போறதா இல்ல.
ஏன்?
அங்க போனா எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லு? நேத்து உங்க எல்லாரும் முன்னாடி அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பாத்தீங்கல்ல? என்ன எப்படி அங்க போக சொல்றீங்க? என்ன அமைதியா இருக்க?
நேத்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சனாலதான் அமைதியா இருக்கேன்.
என்ன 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 நடந்தது?
அத நான் சொல்லவா?
என்ன
நேத்து என்ன நடந்ததுங்கிற உண்மை எங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன உண்மை?
மாப்பிள வந்து உன் கைய புடிச்சதுக்கு காரணம் நீதான், அவர் இல்ல.
அம்மா, என்னம்மா உளறிட்டு இருக்க?
பிறவு சித்தப்பிரம புடிச்சு வீட்டை விட்டு வெளியே போக பாக்குறவள போகாதன்னு கைய புடிச்சு இழுக்கத்தான் செய்வாங்க.
சித்த பிரமையா? என்ன சொல்றீங்க?
நேத்து என்ன பண்ணன்னு தெரியுமா?
மாறா ப்ளீஸ், எங்க இருக்க? கேட்டு பக்கத்துலயா? உடனே வரேன்.
ஏங்க?
உன்னை போக விடாம தடுக்கதான் அவர் உன் கையை பிடிச்சி இழுத்துருக்காரு.
இதை யார் சொன்னா?
அவரு தான் சொன்னாரு.
ஓஹோ, தான் தப்பு பண்ணலன்னு சொல்றதுக்காக கற்பனையா ஒரு கதை எடுத்து சொன்னா அதை நீங்க நம்பிடுவீங்க, அப்படித்தானே?
எங்களுக்கு அது கதையா தோணல மலரு.
அப்ப நான் சொல்றது என்ன பொய்யா?
நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லு. ராத்திரி நீ எங்க கூட தானே தூங்கிட்டு இருந்த? நீ எப்படி ஹாலுக்கு போன? அவர் உள்ள வந்து உன்னை தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்க முடியாது. நீயா ஹாலுக்கு போய் கதவை திறந்து வெளியே போக பார்த்துருக்க. அப்ப வந்து அவர் உன்னை தடுத்திருக்காரு. இதுதான் நடந்தது.
ஓ, அவரோட அப்பா கால்ல விழுந்து முதலிரவுக்கான ஏற்பாட்டை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கெஞ்சி இருக்காரு. அப்படியாப்பட்டவரு இங்க வந்து ஏண்டி உன் கைய புடிச்சு இழுக்கணும்? அதுக்கு அங்கேயே அமைதியா இருந்திருக்கலாமே.
இப்ப நீங்க எல்லாருமே அந்த கட்சிக்கு மாறியாச்சா? வா, என்னமா சப்போர்ட் பண்றீங்க? நான் சொல்றது பொய், அது நிஜம், அப்படித்தானே? நீங்க எல்லாரும் எனக்கு துணையா சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு நினைச்சு நான் இங்க இருக்கேன்னு சொன்னா நீங்க எல்லாரும் அந்த கட்சிக்கு மாறியாச்சு. Very good. அப்ப நான் இங்க இருந்தா என்ன, அங்க இருந்தா என்ன, எல்லாமே ஒண்ணுதானே?
ஏன்
பரவாயில்ல, நான் இங்க இருந்து உங்களால டென்ஷன் மேல டென்ஷன் ஆகுறதுக்கு அங்கேயே இருந்துக்கிறேன். சரி, நான் புறப்படுறேன். ஆனா மறுபடியும் நான் இங்க வரவே மாட்டேன். சந்தோஷமா இருங்க, சரியா?
மலரு, நாங்க அப்படி சொல்லலடி.
நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். என்னை இங்க இருந்து போக சொல்ல தானே வந்தீங்க, நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் இப்ப வெளியே போலாம்.
மலரு
வேண்டாம் சாமி, தயவு செஞ்சு போயிடுங்க, போங்க.
வாமா, உண்மையை எடுத்து சொல்லியும் புரியலனா என்னமோ பண்ணட்டும். வாமா.
ஆமா, நான் என்னமோ பண்ணிக்கிறேன். எல்லாரும் என்னை விட்டு போயிடுங்க, தயவு செஞ்சு போயிடுங்க. பெத்த மகன் நான் சொல்றது போய், அங்க சொல்றதெல்லாம் உண்மை இல்ல. எல்லாருமே என்னை விட்டு போயிட்டீங்கல்ல.